இது சாதாரண சிலை இல்லை, நாலு பரம்பரையை மொத்தமாக அழிச்ச மரண தேவதைன்னு சொல்கிறாங்க. இதை வீட்டுக்கு கொண்டு வந்த கடைசி வாரிசு வரைக்கும் யாரையும் இது உயிரோட விட்டதே இல்லை. பார்க்க சின்ன சிலையாக தெரியுதில்ல, ஆனால் இது நாலு குடும்பங்களையும் மொத்தமாக அழிச்சிருக்கு. இதோட பேர் மரண தேவதை, GoddessOfDeath. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு காலகட்டத்தில் சைப்ரஸ் நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட மிக பழமையான சிலை இதுங்க. இதை முதல்ல வாங்கின எல்ப்ரோன் பிரபு, லார்ட் எல்போன், அவரோட குடும்பத்தில் இருந்து ஏழு பேர் மர்மமான முறையில் இறந்து போனாங்க. அடுத்தடுத்து இந்த சிலையை ரெண்டு முதலாளிகள் கைக்கு மாறுச்சு. அதே கதை தான், அந்த ரெண்டு குடும்பம் மொத்தமாக காலி. கடைசியாக சார் அலோன் பிவர்புக் இதை வாங்கினார். அவரும் அவரோட மனைவியும் ரெண்டு மகன்களும் எல்லோரும் வரிசையாக பலியானாங்க. மிஞ்சி இருந்தது பிவர்புக் மகன்கள் மட்டும்தான். பயந்து போய் இதை ஸ்காட்லாந்து மியூசியத்தில் கொடுத்துட்டாங்க. ஆச்சரியம் என்னென்னா, அந்த மியூசியத்தில் வேலை செஞ்சிட்டு இருந்தவரும் இப்போ அவரும் இல்லை. ஏன்னா அவர் இறந்துட்டார். இப்போது இது கண்ணாடி கூட்டுக்குள்ளே பூட்டி வைக்கப்பட்டிருக்கு.